ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முப்படைகளுக்கு அழைப்பு விடுத்து விசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பை பேணுவதற்காக முப்படையினர்களை அழைத்துள்ளதாக சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு முதல் நடைமுறைக்கு வரவிருக்கும் இந்த உத்தரவு பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12 ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் உருவாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடம் கழிந்தும் கடந்த காலம் பற்றி மட்டும் பேசுவதில் பயனில்லை. அரசாங்கம் தங்களது வாக்குறுதிகள் தொடர்பில் மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசாங்கங்கள் செய்த தவறுகளை ஆராய்வதை விடுத்து தங்களது வாக்குறுதிகளில் எத்தனை நிறைவேற்றப்பட்டுள்ளதென, அது எந்த அளவுக்கு பயனளித்தது என அரசாங்கம் சுய மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும் என நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்திருந்தார். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கோஷத்துடன் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. மக்கள் வளப்படுத்தப்படவில்லை. இன்று மாறாக 159 பேரும் கோடீஸ்வரர்களானமை இன்று பேசும் பொருளாக மாறியதை காண முடிகிறது. 75 வருட சாபத்தினால் செல்வந்தராக முடியாதோர் கடந்த வருடத்தில் செல்வந்தராக இருக்கின்றனர். அதே நேரம் கடந்த ஒரு வருடத்தில் பொருளாதாரம் வீழ்ச்சி பாதையில் சென்றுள்ளது. காய்கறி செய்கை 3.6% குறைந்துள்ளது. கிழங்கு வெங்காயம் விளைச்சல் அதிகரிக்கும் காலத்தில் அவற்றை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதே நேரம் கடற்றொழில் செயற்பாடுகள் 34% வீழ்ச்சியடைந்துள்ளது. இது குறித்து அவதானம் செலுத்தாவிடின் வெளிநாடுகளிலிருந்து மீன்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படக்கூடும். அத்துடன் இரப்பர் தொழிற்துறையும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இவை அனைத்து தொகை மதிப்பு புள்ளி விபர திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்களாகும். இதுவே ஒரு வருடத்தில் அரசாங்கம் பெற்றுக்கொண்ட வெற்றியாகும். மின்சாரத்துறை ஊழியர்களுக்கு இந்த அரசாங்கம் அநீதி இழைத்துள்ளது. 80களில் செயற்பட்டது போல் இன்றும் செயல்பட முடியாது. காவல்துறை நீதிமன்றத்தை காட்டி அச்சுறுத்திய காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. அவ்வாறு அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாது. தொழிற்சங்க நடவடிக்கைக்கு அன்று இணங்காத ஆசிரியர்களை அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இன்று பழி வாங்குகிறது. எனவே அடக்குமுறைகளை கைவிட்டு அரசாங்கம் மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றார் நாமல் ராஜபக்ச.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மக்கள் நீதியான விசாரணையை கோருகின்றனர். எனினும் தற்போதைய நிலை பாரதூரமாகியுள்ளது. ஜெனீவாவில் தற்போது நடந்து வரும் கலந்துரையாடலில் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒன்றின் தந்தை சூம் தொழில்நுட்பம் மூலம் இணைந்து கொண்டு இலங்கையில் நடந்து வரும் விசாரணைகளில் தனக்கு திருப்தி இல்லை என குறிப்பிட்டுள்ளார். இது போன்ற விடயங்கள் நாட்டுக்கு பொருத்தமில்லாத விடயம் என்பதால் இங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டிருந்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கோபமடைந்த காரணத்தினால் நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று தண்டனை சட்டக்கோவை திருத்த சட்டம் மூலம் இரண்டாம் மதிப்பீடு அத்தியாவசிய பொது சேவைகள் சட்டத்தின் கீழான தீர்மானம் தொடர்பில் நடைபெற்ற விவாதத்தின் போது கலந்து கொண்டே அவர் இவ்வாறு திட்டியுள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல உரையாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது நிலையியற் கட்டளையில் அர்ச்சுனா எம்பி எழுந்து கேள்வி கேட்க முற்பட்டார். இதன் போது கோபமடைந்த பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கதிரையில் உட்காரவும் எல்லாவற்றுக்கும் மூக்கை நுழைப்பது எங்கிருந்து இவரை நியமித்தீர்கள் என்று கேட்டிருந்தார். ஒரு உறுப்பினருக்கு பதில் அளிக்கும் போது இந்த பேயன் எப்பொழுதும் எழும்புகிறான் என தகாத வார்த்தைகளால் பேசியிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் சபைக்கு தலைமை தாங்கியவர் குறித்த வார்த்தையை வாபஸ் வாங்கிக் கொள்ளுமாறு குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல குறித்த வார்த்தையை வாபஸ் வாங்குவதாக குறிப்பிட்டிருந்தார். காமெடியாக இருக்கின்றது ஒவ்வொரு விடயங்களை பார்க்கின்ற பொழுது. ஆகவே எந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்றைய செய்தி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.